பண்ணணும், இல்லைன்னா ரொம்ப திருமண பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணணும் இந்த மகர ராசி மகர லக்னத்துக்கு. அதே மாதிரி எட்டாம் இடமா இதை பொறுத்த வரைக்கும் சூரியன் வீடு வருது. இவங்க தான் வந்து இந்த கவர்மெண்ட் வேலைக்காக போராடி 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 அதுக்கப்புறம் எழுதினால் எழுதினால் எழுதி கொண்டே இருந்தான் அப்படிங்கிறதெல்லாம் கூட இந்த இந்த குரூப் ஒன் குரூப் டூ இதெல்லாம் எழுதினான் எழுதினான் எழுதி கொண்டே இருந்தான்னா இவங்களுக்கு தான் அது. ஸோ அந்த மாதிரி அமைப்புடையவங்க பொதுவாக சூரிய வழிபாடு பண்ணாமல் நீங்கள் அந்த மாதிரி பண்ண முடியாது. நீங்கள் வந்து தயவுசெய்து நல்ல ஜாதகம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் குரூப் ஒன் எழுதலாமா குரூப் டூ எழுதலாமாங்கிறத முடிவு பண்ணுங்க. அதுக்காக மகர லக்னம் மகர ராசிக்கு கவர்மெண்ட் வேலையே கிடைக்காதுன்னு நான் சொல்ல, அது சூரியன் இருக்கக்கூடிய நிலையை பொறுத்து கிடைக்கும். ஆனால் கிடைச்சாலும் அது ஒரு போராட்டமாக இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு என்ன வழி அப்படிங்கிறதையும் இப்போ நாம சொல்லலாம், சொல்ல போகிறோம். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. சூரியன் என்று வந்து விட்டாலே சூரியனுடைய வழிபாடு ரொம்ப